ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 2 மனுபுத்திரர்களின் வம்சங்கள் என்னும் தலைப்பில் இரண்டாம் அத்தியாயத்திற்கான சுருக்கம். இந்த இரண்டாம் அத்தியாயம் கரூஷன் முதலான மனு புத்திரர்களின் வம்சங்களை விவரித்து கூறுகிறது. சுத்யும்னன் வானப்பிரஸ்த வாழ்வை ஏற்று வனத்திற்கு சென்ற பின் வைவஸ்வத மனு புத்திரர்களை வேண்டி பரமபுருஷ பகவானை பிரார்த்தனை செய்தார். இதனால் இக்ஷ்வாகு மகாராஜனை போன்ற 10 புதல்வர்கள் பிறந்தனர். இவர்கள் தந்தையைப் போலவே இருந்தார்கள். அவர்களுள் ஒருவரான பிருஷதரன் வாளேந்தியவராய் இரவில் பசுக்களை பாதுகாக்கும் கடமையில் ஈடுபட்டிருந்தார். அவரது ஆன்மீக குருவின் கட்டளைப்படி இரவு முழுவதும் அவர் இப்படியே நின்று கொண்டிருப்பார். ஒருமுறை புலி ஒன்று இரவில் மாட்டுத் தொழுவத்திலிருந்து ஒரு பசுவை பற்றி கொண்டது. இதை அறிந்த பிருஷத்ரன் கையில் வாளுடன் புலியை பின்தொடர்ந்து சென்றார். துரதிருஷ்டவசமாக புலியை நெருங்கிய அவருக்கு அந்த இருட்டில் பசுவுக்கும் புலிக்கும் வேறுபாடு தெரியாததால் அறியாமல் பசுவை கொன்றுவிட்டார். இதனால் கோபமடைந்த அவரது ஆன்மீக குரு சூத்ரர் குடும்பத்தில் பிறக்கும்படி அவரை சபித்துவிட்டார். ஆனால் அஷ்டாங்க யோகத்தை பயிற்சி செய்தும் பக்தி யோகத்தில் பரமபுருஷ பகவானை வழிபட்டும் வந்த பிருஷத்ரதன் பிறகு கொழுந்துவிட்டு எரியும் ஒரு காட்டு தீயில் தன்னிச்சையாக புகுந்தார். இதனால் அவர் தமது ஜட உடலை கைவிட்டு பகவானை அடைந்தார். மனுவின் இளைய மகனான கவி சிறுவயதிலிருந்தே பரமபுருஷ பகவானின் மிகச்சிறந்த பக்தராக விளங்கினார். கரூஷர் எனும் மனு புத்திரரிலிருந்து காரூஷகர்கள் எனப்படும் சத்திரிய வம்சம் உற்பத்தியானது. மனுவின் மற்றொரு மகனான திருஷ்டரிலிருந்து வேறொரு சத்திரிய வம்சம் உற்பத்தியானது. ஆனால் சத்திரிய குணங்களை கொண்ட அவரிடமிருந்து பிறந்தும் அவர்கள் பிராமணர்கள் ஆனார்கள். மனுவின் மற்றொரு மகனான நிருகன் மூலமாக சுமதி, பூதஜோதி மற்றும் வசு என்னும் மகன்களும் பேரன்களும் பிறந்தனர். வசுவிலிருந்து பிரதீகனும் அவரிலிருந்து ஓகவானும் வந்தனர். மற்றொரு மனு புத்திரரான நரிஷ்யந்தரின் வம்சத்திலிருந்து சிக்ரதசேனன், ரிக்ஷன், மீட்வான், பூர்ணன், இந்திரசேனன், வீதிஹோத்ரன், சத்யஸ்வரன், உருஸ்வரன், தேவதத்தன் மற்றும் அக்னிவேஷ்யன் ஆகியோர் வந்தார்கள். அக்னிவேஷன் என்ற சத்திரியரிலிருந்து அக்னிவேஷ்யாயனம் என்ற புகழ்பெற்ற பிராமண வம்சம் வந்தது.
மற்றொரு மனுபுத்திரரான திஷ்டனின் வம்சத்திலிருந்து நாபாகன் வந்தார். அவரிலிருந்து பலந்தனன், வஸ்தபிரீதி, பிராம்சு, பிரமதி, கணித்ரன், சாக்ஷுஷன், விவிம்சதி, ரம்பன், கணிநேத்ரன், கிரந்தமன், அவீக்ஷித், மருத்தன், தமன், ராஜ்யவர்த்தனன், சுத்ருதி, நரன், கேவலன், துந்துமான், வேகவான், புதன் மற்றும் திருணபிந்து ஆகியோர் வந்தார்கள். இவ்வாறாக இந்த வம்சத்தில் பல மகன்களும் பேரன்களும் பிறந்தனர். திருணபந்துவின் மூலமாக இளவிலை என்னும் மகள் பிறந்தாள். அவளுக்கு மகனாக குபேரன் பிறந்தார். திருணபிந்துவிற்கு விசாலன், சூன்யபந்து, தூம்ரகேது என்னும் மூன்று மகன்கள் இருந்தார்கள். விசாலனின் மகன் ஹேமச்சந்திரன், அவரது மகன் தூம்ரக்ஷன், அவரது மகன் சம்யமன். சம்யமனுக்கு தேவஜன், கிருசாஸ்வனன் என இரண்டு மகன்கள் இருந்தனர். கிருசாஸ்வனனின் மகனான சோமதத்தன் ஒரு அஸ்வமேத யாகம் செய்தார். அவர் பரமபுருஷ பகவானை வழிபட்டு பரமபதத்தை அடைந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 2 மனுபுத்திரர்களின் வம்சங்கள் என்னும் இரண்டாம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.